ஒரு ராஜாவுடைய சாம்ராஜ்யத்தை அழிக்க அப்படி மாஸ்டர் பிளான் போட தெரிஞ்ச அவனுக்கு ஒரு விஷயம் மட்டும் அவன் யோசிக்காம விட்டுட்டான். இந்த ராஜாக்கு செக் வைக்கிறதுக்கு அந்த ஏழு மந்திரிகளை தூக்க தெரிஞ்ச அவனுக்கு அவனுடைய வீக்னஸை பற்றி யோசிக்காமல் விட்டுட்டான். அந்த ராஜா என்ன பண்ணிருப்பான்? யோசி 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 யோசி. டட்டா.
எல்லா லைட்டையும்
என்ன ஆகுது? புதுசா மீட்டிங் எல்லாம் கல்யாண சாப்பாடு எதுவும் போட போறியா?
ஆ ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆ இல்லாட்டி அவரை
ரைட் சைடு, அவனுக்கு ரைட் சைடு. உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, இன்னும் கொஞ்சம். ஆ, ப்ளே பண்ணுங்க. ஆக்ஷன்.
ஜாக்சன் திரும்புங்க. ஜாக்சன். ஆ.
அது மட்டும் இல்லை, நமக்கும் தான் பிரச்சனை. அது மைண்டில் வச்சுக்கோ, மைண்டில்.
வேற
මොනවද කරන්නේ? වැඩක් කරනද බෝඩ් එක බබා ඉන්නේ.
அப்படியே சுற்றி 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 இந்த வீட்டில் தான் இப்போ நாங்கள் ஷூட் பண்ண போகிறோம்.
ஓஹோ.
பின்ன கொண்டு பின்ன கொண்டு போய்
பின்ன.
கவனம் நண்பர்.
என்ன மாற்றி போடலாம்ல?
ஓகே ஓகே.
ஏண்ணா
வாங்க வாங்க.
மெதுவா மெதுவா. ஆ பாலம் வருது.
சத்தமில்லாமல் எங்கு ஒரு யுத்தம் ஒன்று, அவனவன் கைகளிலே அவனை அழிக்கும் ஆயுதம் ஒன்று, கத்தியின்றி இரத்தமின்றி வெடி சத்தமின்றி ஓர் இனம் புதைந்து போகிறது.
Interpol, Europol, all the other fucking police force in the world never fucking touch my container. Who the fuck is it now?
அநியாயத்தை அழிக்கிறதுக்கு கடவுள் தான் அவதாரம் எடுத்து வரணும்னு இல்லை, சாதாரண மனுஷன் கூட வரலாம்.